வந்துச்சுங்களா?
பிரவுன் கலர் பனியா தெரியாது.
हाँ हाँ,
அந்த இதுதான் இது யமுனா.
ம்.
அந்த பிரிட்ஜுக்கு அந்த சைடு வர்றது கங்கை.
ओके।
இங்கே யமுனை.
யமுனா யமுனா நதி இது.
ஆ, சின்ன சின்னதாக தான் இருக்கு.
யமுனா நதி இது. இது அங்கே லைட் தெரியுது பாருங்க, அங்கே தெரியுதுங்களா லைட் நிறையா? அங்கே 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 பின்னாடி பாருங்க, அங்கே தெரியுது பாருங்க, அங்கே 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 லைட் தெரியுது பாருங்க.
வாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுதான் திரு முக்கடல். அது அதுதான் இந்த திருவேணி சங்கமம். அங்கே அங்கே லைட் தெரியுது பார்த்தீங்களா?
ஏன் தண்ணியே இல்லை?
தண்ணி இருக்குங்க.
தண்ணி இருக்கு.
அங்கே லைட் தெரியுது பார்த்தீங்களா? த ஆற்றுல தான் லைட் தெரியுற மாதிரி தெரியுது பாருங்க.
ஆ
அதுதான் அதுதான் வந்து அங்கே அங்கே தெரியுற லைட் வந்து திரிவேணி
எப்பொழுதும் தண்ணி இருக்குமா என்ன?
ஆ
சங்கமம்.
वो ब्रिज के नीचे लाइटिंग।
இல்லை, எப்பொழுதும் தண்ணி
ब्रिज से उधर एक किलोमीटर जाना पड़ेगा।
ओके ओके, वो ब्रिज के नीचे लाइटिंग दिख रही है ना इधर से, वही है, वो है प्रयागराज जंक्शन।
हाँ वही वही गंगा, वही प्रयागराज नहीं, திரிவேணி சங்கம்.
இல்லை, எப்பொழுதும் தண்ணி இருக்குமா என்ன?
ஓ ஆ ஆ ஆ ஆ
ओके।
தண்ணி எப்பொழுதும் இருக்கும்.
தண்ணி எப்போ எனி டைம் தண்ணி.
ஓ தெரியுது.
ஆ அங்கே தெரியுது பார்த்தீங்களா? அந்த லைட் தான் யமுனா நதி, இது திரிவேணி சங்கம்.
ஆ ஆ
அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வரும்.
எடுத்துகிட்டு தானே இருக்கேன், வீடியோவில் தான் இருக்குது.
அவ்வளோதான், ஸ்டாப் பண்ணிடுவோம்.
காசி நாட்டு போ அன்னபூர்ணா செல்லும் வழி, அன்னதானம் செல்லும் வழி. இதுலேயே தரிசனம். இதுதான் கிழக்கு கோபுர என்ட்ரன்ஸு. இது உள்ளார போயிட்டு சாமி தரிசனம் பண்ணோம். அப்படியே இப்படியே போனால் கங்கா நதி. ரிக்ஷா வண்டிலாம் பாருங்க. காலபைரவர் டெம்பிள். நான் தங்கியிருந்த இடத்துல இருந்துட்டு ஒரு ஒன்றரை கிலோமீட்ரு வந்தேன். இங்கே பாருங்க கூட்டத்தை, எல்லா இடமும் கூட்டம் தான்.
నాకు కూడా ఎక్కువ పొద్దున్న ఎంత.
சிவ சிவா சிவ சிவ மண்டபத்தாண்ட வந்துட்டேன் பாருங்க. ஓம் நம சிவாய.